வணக்கங்க. Jaya's Amma Samayal வரவேற்க.
ஹாய்மா, என்ன பண்ணிட்டு இருக்க?
நீ பேசாத போ.
ஏம்மா என்னாச்சு?
நான் பழம் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். காலையிலேருந்து யூடியூப் எடு எடுன்னு சொன்னா எடுக்கல. எத்தனை வேலை செஞ்சுட்டு இப்போதான் உட்காந்துட்டு இருக்கிறேன். இன்னும் சமையல் செய்யணும், மத்தியானம் சாப்பாடு. காலையிலிருந்து வா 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 வான்னு வரல. வேலை வேலைன்னு வேலை செஞ்சுட்டு இப்போ மட்டும் நீ அப்புறம் வந்து எடுக்கிற எடுக்கிறேன்ட்டு வர.
வேலை இருந்து ஒரு 10 நிமிஷம் வந்தேன், அப்படியே ரெஸ்ட் ரூம் போகலான்ட்டு.
ஆ ஆ ஆ
உடனே வந்து பார்த்தா நீ உட்காந்துட்டு இருந்த. சரி அதுதான் கேட்கலாம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தா,
நான் பழம் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
சரி விடு, மதியானத்துக்கு அப்புறம் எடுத்துடலாம், ஃப்ரீ ஆயிட்டு.
மத்தியானத்துக்கு நீ கூப்பிட்டா வரவே மாட்டேங்கிற. நான் எவ்வளோ ஆர்வமா எடுமா எடுமான்னு நீங்க எடுக்க மாட்டேங்கிறிய.
சரி விடுமா, மத்தியானம் எடுத்துக்கலாம்.
ஆமா, நீ மத்தியானம் எடுக்கிற, நாளைக்கு எடுக்கிற, இப்போ எடுக்கிறேன்ட்டு போவா நீ.
ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கிற இருக்குது யூடியூப்ல எடுக்கிறது.
ஆமா, அப்புறமா இன்ட்ரெஸ்ட் இல்லாம, ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தாதான் எந்த வேலையுமே செய்ய முடியும். வேணா வேணான்னு செஞ்சோம்னா அது அவ்வளோதான். நல்லா இன்ட்ரெஸ்டா இருக்கணும், செய்யணும்.
சரி விடுமா, மத்தியானத்துக்கு அப்புறம் எடுத்துடலாம், கொஞ்சம் ஃப்ரீ ஆயிட்டு.
ஆமா, சரி சரி சரி.
சரியா, கொஞ்சம் வேலை இருக்கு அதனால தான். சரியாம்மா? ம் சரி. என்ன என்னை விட்டுட்டு சாப்பிட்டு இருக்கிற?
அப்புறம் வந்து கூப்பிட்டே இருக்கிறமா, நீ வரவே இல்லை, வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன்னு சொன்னேன்.
கூப்பிட்ட ஒரு டைமு கேட்டுச்சு, சரி வரலான்னு பார்த்தா அதுக்குள்ள வேலை வந்துருச்சு அதுக்குள்ள.
ஆ, நான் சாப்பிட்டேன். அப்புறம் லேட் ஆயிடுச்சுன்னா அந்தந்த டயத்துக்கு சாப்பிட்டுக்கோணுமா, அதனால தான் சாப்பிட்டுருக்குறேன்.
சரி சரி, என்ன செஞ்ச?
சரி வா சாப்பிடலாம் வா. இன்னைக்கு குழம்பு, ரசம், பீட்ரூட் பொரியல், தயிர்.
சரி சரி, அப்பளம் பொரிச்சியா?
அப்பளம் பொரிக்கலாமா, காயே இருக்குது, அதனால அப்பளம் வேண்டான்ட்டேன்.
சரி சரி சரி, சாப்பிடு.
சரி பரவாயில்லம்மா, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
கால் வலி எப்படி இருக்குது? சரி, கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்கு, ரெஸ்ட் எடு.
ம் சரிம்மா சரிம்மா. காலையிலேருந்து ரெஸ்ட்டில் தான் இருக்கிறேன். நல்ல ரெஸ்ட்டு காலையிலேருந்து இன்னும் ரெஸ்ட் எடுக்கணும். சரிம்மா, ரெஸ்ட் எடுக்கிறேம்மா.
சரி சரிம்மா.
போட்டா போட்டா
இல்லை இல்லை, நானே போட்டுக்கிறேம்மா, நீ சாப்பிடு.
சரி சரி சரி, போட்டு வா சாப்பிடலாம்.
சரியா? ஆ சரிம்மா. ம் ம் ம்.
சரி.
அம்மா என்ன சாப்பிட்டு முடிச்சதே இன்னும் அடுத்த ரவுண்டு ஆரம்பிச்சிட்டியாட்டு இருக்குது.
ஐயோ சாமி, இப்போதான் பழம் எடுத்துட்டு வந்தேன். பழுத்துருச்சுன்னா பழுத்துருச்சு. சரி எல்லாத்துக்கும் கொடுத்தோமா, கொடுத்துட்டு அப்படியே ஒன்று எடுத்து சாப்பிட்டேன். எப்பவுமே சாப்பிட்டுட்டு ஒரு பழம் சாப்பிடுவேன். சரின்னு எடுத்துட்டு வந்தேன். சரின்னு எடுத்துட்டு வந்து வச்சுட்டு நல்லா பழுத்துருச்சு, ஃபுல்லாக சூப்பராக பழுத்துருச்சு. சரி சாப்பிடணும்னு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து கொஞ்ச நேரம் படுக்கலாம் அப்படின்ட்டு.
சரி சரிம்மா. சாப்பிட்டதே எப்போ ஒரு பழம் சாப்பிட்டா நல்லதாம்மா?
ஆமாம், நைட்டு சாப்பிடுவேன். அது அப்பளையே சரி பசிக்கிற மாதிரி இருந்துச்சா அப்பளையே ஒன்று சாப்பிட்டேன். சாப்பிட்டோன்னே எப்பவுமே ஒன்று சாப்பிடுவேன் பழம்.
நாங்க கூட நினைச்ச எல்லா பழமும் உனக்கு தான்.
இத்தனை பழமா? இத்தனை பழம் சாப்பிட முடியுமா?
சரி.
இத்தனை பழம் சாப்பிட மாட்டேன். நைட்டுக்கு சாப்பிடுவேன், இல்லை மத்தியானம் சாப்பிடுவேன், இல்லை ஆரஞ்சையோ ஏதோ ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிடுவேன். சாப்பிட்டுட்டு இதை சாப்பிட்டுட்டு நீ ஒன்று எடுத்துக்குமா?
எடுத்துக்கிறேம்மா. சரி சாப்பிடு, நல்லா சாப்பிடு.
அது எப்படிமா சாப்பிடுறது? நல்லா சாப்பிடு.
இப்பதானே சாப்பிட்டேன், அதான் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு வாழைப்பழம் சாப்பிட்றேன்.
என்னம்மா அது?
சரி சரி சரிம்மா.
சரிடா.
அம்மா எங்க கிளம்பிட்ட? சண்டை கிளம்பிட்டியா?
இல்லப்பா, இந்த முன்னாடி கத்திரிக்காய் எல்லாம் இருக்குதா? குட்டி நம்ம தோட்டம் இருக்குதுல்ல ஒரு சின்னதா, அதில் போய் பார்க்கலாம் வா. கத்திரிக்காய் கொஞ்சம் நிறையா இருக்க மாட்டிருக்கு, பறிக்கலாம்
சரிம்மா, சரி வா போகலாம்.
போகலாம்.
என்ன கால் வலி சரியாகலையா?
கொஞ்சம் லேசாக இருக்குது காலு, ஏதோ வீங்கிடுச்சாட்டுருக்கு. வச்சுட்டு செடியெல்லாம் பார்த்துட்டு வெயிலுக்கு எல்லாம் செடிகள் கருகி கருகி போயிடுது. பத்தி பத்தி வளர்த்துனேன், நல்லா இதாயிடுச்சு. சரி வாங்க. இங்க பாரு, எப்படி இந்த செடி எப்படி ஆயிடுச்சுன்னு பாரு. இந்தா. இது என்ன செடி? இது என்ன மிளகா செடிவா? இது என்னன்னா மானம் பார்க்குற மிளகா. அதுலேயே எங்கே பேர் இப்படித்தான் இருக்கு மிளகா. நல்லா சீசன் முடிஞ்சிருச்சு. இந்தா இப்படி நீள நீளமாக இப்படி வரும். ஆனால் இது வெள்ளை கலரு. இதுலேயே மானம் பார்க்குற மிளகாயிலேயே நீளமாக இருக்குது. இது அங்கே இருக்குது பாரு, அங்கே இங்கே வச்சிருக்க மாதிரி இல்லை. இங்கே பாரு, இந்த துளசி பாரு, கருந்துளசி. இது என்ன பூவு சொல்லுவாங்க? இது செவ்வந்தி பூ.
செவ்வந்தி பூ,
செவ்வந்தி பூ, துண்ணூறு பத்தினி. இந்தா நிறையா இருந்துச்சு பூ. சரி நிறைய வருதுன்னு சொல்லிட்டு துண்ணூறு பத்தினி. இது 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 வந்து இது இது என்ன ஸ்மெல்லாக வருது? இது என்னதோ தலை சொல்லுவாங்களே, கற்பூரவள்ளி, துண்ணூறு பத்தினி, செவந்தி பூவு, இந்த கருந்துளசி, தக்காளி செடி, இது சும்மா ரோஸு, இது கருஞ்சுக்குட்டி, சுக்குட்டி கீரை, இது வந்து லெமன், எலுமிச்சம்பழம்.
கற்பூரவள்ளி.
சும்மா இது அழகு செடி. நம்ம கத்திரிக்காய் பறிக்கிட்டா? இங்கே பாருமா, கத்திரிக்காய் நாளைக்கு ஏதாச்சும் குழம்பு வைக்கலாப்பா.
எதுக்குமா இப்போ கத்திரிக்காய்?
இது வந்து நாட்டு கத்திரிக்காய், நாட்டு கத்திரிக்காய்.
பறிக்கிட்டாமா?
பரிமா பரிமா.
இது வந்து நாட்டுக்காய். இதுலயே இன்னொரு கத்திரிக்காய் இருக்கு, அது பறிச்சு உங்களுக்கு காட்டுறேன். யாருக்காச்சும் தெரிஞ்ச அந்த கத்திரிக்காய் என்ன கத்திரிக்காய்ன்னு சொல்லுங்க. இது வந்து வரி கத்திரிக்காய், நாட்டு கத்திரிக்காய். நிறைய இருக்கும். வாரம் வாரம் பறிச்சு பக்கத்து வீட்டுக்கெல்லாம் நிறைய கொடுத்துரும். அவ்வளோ வச்சு என்ன பண்ண போறோம்மா? 2 3 4 செடி இருக்கு. இப்போ கொத்து கொத்தாதான் வரும். தான் ரெண்டு ஒரு இதில் 2 4 நிறைய வரும்.
கத்திரிக்காய் சட்டினி, கத்திரிக்காய் குழம்பு
நிறைய இருக்குதுமா. அப்புறம் என்னம்மா பண்ணுறது? தள்ளிக்குமா. இது பறிச்சுட்டா இருக்குதுண்ணா. பிஞ்சுகளா இருக்குது. இதெல்லாம் இருக்கு.
போதுமா, அளவாக இருக்கட்டுமா, அப்புறம் என்ன பறிச்சுக்கலாம்.
இதெல்லாம் பிஞ்சு. இங்கே ஒன்று இருக்குது.
இதெல்லாம் என்ன என்ன கத்திரிக்காய்? இத்தனை கத்திரிக்காய் போட்டு என்ன கத்திரிக்காய் பறிச்சு?
எல்லாமே யாருக்காச்சும் கொடுக்கலாமா? எவ்வளோ வச்சு. இன்னொரு கத்திரிக்காய் இருக்கு பாரு, அது வேறு. அது பறிச்சு வைக்க தாட்டா எப்படிம்மா? இன்னொரு கத்திரிக்காய் இருக்கு.
இங்கே பாருங்க, எங்கள் வீட்டில் எவ்வளோ கத்திரிக்காய் வந்திருக்குதுன்னு.
இங்கே பாருமா, இது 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 ஒரு இதில் உஜாலான்னு சொல்கிறாங்க, ஆனால் தெரியல.
இது என்ன கத்திரிக்காய்? உஜாலா கத்திரிக்காவா?
உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்க இது என்ன கத்திரிக்காய்ன்னு. இது ஒரு கத்திரிக்காய். இதுதாங்க நிறையா இருக்கு பாருங்க. இன்னும் ஒரு நிறைய
ஆனால் இந்த வரி கத்திரிக்காய் டேஸ்ட் இதில் வர மாட்டேங்குது தானே.
இருக்குமா?
ம்,
இருக்கும். எத்தனை ஒரு வருஷம் ஆச்சு, ஒரு வருஷமா கத்திரிக்காய் இன்னும் நிறைய தான். அந்த சைடு நிறைய இருக்குதான். இதுல உஜாலா இன்னும் அங்க இருக்குதுமா நிறைய.
உளுந்துராதம்மா எங்க வந்து.
இதம்மா இங்க பாரு. இது அந்த மானம் பார்க்குற மிளகா வந்து இந்த வெள்ளை கலர்ல இப்படிதான் வரும், மேலதான் பார்க்கும். அதுலயே பாரு இன்னொன்னு இருக்குது பாரு. இதா
அது என்ன மிளகா? சீனி மிளகாயா?
இது சீனி மிளகாயில இதா. இது மானம் பார்க்குற மிளகாய். இங்க பாரு, இது வந்து நீட்டமா இருக்கும்.
எங்க
இது வந்து நீட்டமா இருக்கும். அதே இருக்கு உள்ள. காரம் செம்மையா இருக்கும், சரியான காரமா இருக்குது. இது எலுமிச்சம்பழ செடி. இது இங்க ஒன்று வருது
எலுமிச்சை மரம் அது, செடி இல்லை.
எலுமிச்சம்பழ மரம். இது ஒன்று இந்த பாரு, இங்கே இந்த இங்க ஒன்று வச்சிருக்கு.
என்ன உள்ள போய் ஒளிஞ்சிட்டு இருக்கான்?
இது துளக்க மல்லி. இது ஒரு கத்திரிக்காய் செடி.
கத்திரிக்காய்
பெருமா புளிச்சக்கீரை.
இதுல என்னம்மா பண்ணுவாங்க?
இது கீரை கடைஞ்சா சூப்பராக இருக்குமா புளிச்சக்கீரை. இது வந்து கொய்யா மரம். கொய்யா மரம் வந்து மருதாணி, மருதாணி மரம்.
மருதாணி பாருங்க, ரசத்துக்கு அங்கேயும் இங்கேயும் போய் தேடுறதுக்கு சளி பிடிச்சா வல்ல வந்து தூதுவளை, தூதுவளை இது தான். இங்கே ஒன்று அங்கே ஒன்று நிறைய வச்சுருக்கோம்மா. தூதுவளை செடி ரசத்துக்கு போட்டு ரசம் வைக்கிறதுக்கு இது ஒன்று. இது கருவேப்பிலை மரம், இது எலுமிச்சம்பழம், பிரண்டை பிரண்டை வச்சுருக்கேன். எல்லாம் நிறைய இருக்குதுமா. இப்போ எல்லாம் வச்சுருக்குது. எங்கே மழை இங்கே பாருங்க, இங்கே ஒரு கத்திரிக்காய் செடி பாருங்க. இந்தா இதில் பாருங்க எத்தனை கத்திரிக்காய். தா நிறைய கத்திரிக்காய். தா இங்கே பாரு, இந்தா இந்த இங்கே இவ்வளோ என்ன பண்ணுறது. தா இங்கே பாரு, இந்தா நிறைய இருக்கு. இது அவரைக்காய், அவரைக்காய் செடி. இது போதுங்க எங்களுக்கு. எப்படி இருந்தாலும் ஒரு 1/4 கிலோக்கு பக்கத்தில் வரும். இந்த செடி, இந்த செடி, அவரைக்காய் செடி. இங்கே 1 2 3 4, அந்த சைடு 2, 6 செடி இருக்கு. 6 செடி இருக்குங்க பாருங்க. பூரா பூ வந்துட்டே இருக்கு, பறிச்சுட்டே இருப்போம். இது வந்து மரவள்ளி, இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு தான். இது வந்து மரவள்ளி. பாரு அங்கே ஒரு அவரைக்காய் செடி, இங்கே ஒரு இது இருக்கா அவரைக்காய் செடி. தக்காளி காய் இங்கே பாருமா, நிறைய வந்துச்சு தக்காளி காய் தான். பழம், தக்காளி பழம் இங்கே இதுக்குள்ளே பாரு, இந்தா இதுக்குள்ளே இருக்குது. இங்கே ஒரு வல்லாரக்கீரை, அவ்வளோ உடம்புக்கு நல்லதா இருக்கு வல்லாரை. இந்தா இது பாரு, வெள்ளை சட்னி எல்லாம் பண்ணுவேன் நான். வல்லாரக்கீரை நிறையா இருக்கு. இது அழகு செடிமா, சும்மா வச்சு அப்படியே சட்டியில் நல்லா இருக்கு. செடிகள்லாம் நிறைய இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
மா என்ன கத்திரிக்காயெல்லாம் பொரிச்சிட்டியா?
பறிச்சிட்டேம்மா, எல்லாம் பறிச்சு
போதுமா, 10 ஊருக்கு வைக்கலாமாட்டிருக்கு குழம்பு.
10 ஊருக்கு வைக்கிறதாம்மா. அந்த பக்கத்து வீட்டுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு நம்ம கொஞ்சம் வச்சுக்கலாம்.
சரிம்மா சரிம்மா
இந்த பாட்டி அப்புறம்தான் வரும், பாட்டிகிட்ட கொடுத்துட்டு நம்ம கொஞ்சம் வச்சுக்கலாம்.
சரிம்மா.
சரி, வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.